ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு நாம் ஜனநாயகத்தின் பக்கம் நிற்க வேண்டியிருக்கிறது. இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற யுத்தத்தில் ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும். இடதுசாரிகளின் ஒட்டுமொத்த அறைகூவல் இதுதான். வலதுசாரிகள் இங்கே கொட்டமடிக்கிறார்கள், கோலோச்சுகிறார்கள், தாம் விரும்பியதையெல்லாம் சட்டமாக்குகிறார்கள், தம் விருப்பம் போல் அவற்றை நடைமுறைப்படுத்துகிறார்கள். கேட்பாரற்ற நிலையிலே ஜனநாயகம் இந்த மண்ணிலே கிடக்கிறது என்கிற ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை தம் விருப்பம் போல் வளைக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் உள்ளிட்ட நீதித்துறைகளை எல்லாம் தம் விருப்பம் போல் ஆட்டி படைக்கிறார்கள். தாம் விரும்புவதையே தீர்ப்பாக எழுதி வாங்குகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பாசிசம் இங்கே தலைவிரித்தாடுகிறது. இந்திய மண்ணை பொறுத்தவரையில் பாசிசம் என்பது சனாதனமாகத்தான் இருக்கிறது. இந்திய மண்ணை பொறுத்தவரையில் பாசிசம் என்பது RSS பாதி அரசமைப்பு சட்டத்தையே சிதைக்க பார்க்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற ஜனநாயகத்தை சிதைக்க பார்க்கிறார்கள். ஆகவே வெல்க ஜனநாயகம் என்று நாம் அறைகூவல் விடுத்து நாடு தழுவிய அளவில் இடதுசாரி சக்திகளை எல்லாம் ஓரணியில் திரட்ட வேண்டிய தேவை காலத்தின் கட்டாயமாக மாறியிருக்கிறது. இது வெறும் ஒரு மாநாட்டுக்கான முழக்கம், ஒரு கட்சிக்கான முழக்கம், ஒரு அரங்கிற்குள் ஒலிக்க வேண்டிய முழக்கம் அல்ல. இது தேசத்திற்கான முழக்கம், தேசத்தின் எழுச்சிக்கான முழக்கம், தேசத்தின் பாதுகாப்புக்கான முழக்கம். வெல்க ஜனநாயகம் என்பது.
யார் இந்த போர்க்குரலை எழுப்பினாலும் எழுப்பாவிட்டாலும் இடதுசாரிகளுக்கே இதற்கு முழு பொறுப்பு இருக்கிறது, கூடுதல் பொறுப்பு இருக்கிறது, மிகுந்த பொருத்தம் இருக்கிறது. வலதுசாரிகளை எதிர்கொள்வதற்கு இடதுசாரிகளின் வலிமை மென்மேலும் பெருக்க வேண்டிய ஒரு தேவை எழுந்துள்ளது. இடதுசாரிகளின் வலிமை என்பது இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளின் அல்லது மேலும் சில கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஒற்றுமை என்பது மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் கருத்தோடு இணைந்து இயைந்து இயங்கக்கூடிய